ஒரு முறை ஒரு வனத்தில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள், ஒரு எலி மற்றும் ஒரு கரடி. எலி மிகவும் புத்திசாலி, ஆனால் சின்னது. கரடி வலிமையானது, ஆனால் சற்று சோம்பேறி. ஒரு நாள், அவர்கள் உணவுக்காக தேடிக்கொண்டிருந்தார்கள். எலி வெற்றி பெற விரைந்து ஓடினது, ஆனால் கரடி மெதுவாக நடந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு பெரிய நரி வந்தது. எலியை கண்டதும் நரி அதை துரத்தத் தொடங்கியது. எலி கரடியை அருகில் கண்டதும், அதன் பின்புறத்தில் ஒளிந்து கொண்டது. கரடி தனது பெரிய உடலை விரித்து நரியை பயமுறுத்தியது. நரி திடீரென பயந்துவிட்டு ஓடிவிட்டது. எலி தனது புத்திசாலித்தனத்தால் உயிரை காப்பாற்றியது, கரடி தனது சக்தியால். நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்தனர் என்பதை உணர்ந்து, சிறியவர்களையும் காப்பாற்ற இயலுமென்று உணர்ந்தனர்.